Hi viewers, welcome to Chinnakka Samayal. முந்திரி, நறுக்கின கொத்தமல்லி, வெள்ளரி விதை, வெங்காயம், நறுக்கின குடை மிளகாய் Capsicum இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தோட அந்த ஈரத்தன்மை, வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வறுத்துருவோம். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த நல்லா எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கிற வெள்ளரி விதை அதையும் போட்டு வறுத்துருவோம். முந்திரி பருப்பு வெள்ளரி விதையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். இந்த குடைமிளகாய் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே இந்த ரெண்டு பொருள் தான். முந்திரி பருப்பும் அந்த வெள்ளரி விதையும் தான். ஸோ வெள்ளரி விதையையும் முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்துட்டோம். அதுக்கப்புறம் நறுக்கின இஞ்சி துண்டுகள், நறுக்கின இஞ்சி துண்டு கொஞ்சம் போட்டு அதையும் வணக்கிடுவோம். அந்த இஞ்சியோட பச்சை வாசம் கட்டாயம் போகட்டும். கொஞ்சம் அந்த இஞ்சி கருகின மாதிரி போட்டு நீங்கள் மிக்சியில் செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இஞ்சியோட பச்சை வாசம் போயிட்டு கொஞ்சம் கருகின மாதிரி வணக்கிட்டோம். இப்போ அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாய், நமக்கு காரத்துக்கு உரப்பு என்னவா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பயன்படுத்தின்னு இருக்கோம். இப்போ மிளகாய்க்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து கஸ்தூரி மெத்தி, நல்ல வாசத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கும் வந்து கஸ்தூரி மெத்தி இதையும் போட்டு நல்லா வணக்கிட்டோம். இப்போ இந்த நல்லா எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த கலவைக்கு தகுந்தாற் போல் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருந்த அந்த கொத்தமல்லியை கொஞ்சம் கூடுதலாக கூட கொஞ்சம் நிறையவே போட்டு கொஞ்சம் அப்படியே வணக்கிடுவோம். கொத்தமல்லியை வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்குற மாதிரி நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த கலவைக்கு தகுந்த அளவுக்கு மட்டுமே சால் உப்புத்தூளை பயன்படுத்திக்குவோம். உப்பு பயன்படுத்திட்டு அதையும் நல்லா சேர்த்து வணக்கி நல்லா வதக்கிடுவோம். அந்த பச்சை வாசம் எல்லாத்துடைய அந்த பச்சை வாசமும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். ஏன்னா இது வந்து மிக்சி ஜாரில் போடுற மசாலா, அதனால் இதை இன்னொரு பிளேட்டில் போட்டு எடுத்து அப்படியே ஆற வச்சுருவோம். இப்போது அந்த கேப்சிகமையும் மிளகா ம குடை மிளகாவை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கனாக்கா வெங்காயம் ஒரு பெரிய அளவில் தான் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். காரணம் என்னென்னா அது நல்ல குழம்புல வந்து நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுனால வெங்காயத்தை ஓரளவுக்கு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி போட்ட வெங்காயம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடுவோம். வதக்கிறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிடட்டும். இதில் வேறு எந்த மிக்ஸ், அதாவது வேறு எந்த மசாலாக்களையும் கலக்க வேண்டாம். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த குடை மிளகாய் இதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வணக்கலாம். நல்லா வணக்கும் போது பார்த்திங்கனாக்கா இது எண்ணெயில் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படி விட்டோம்னாவே நமக்கு எண்ணெயிலே வந்து அது வதங்கி அப்படியே சுருண்டு நிற்கும். அதனால் நல்லா வந்து மேலே கீழே கிண்டி கிளறிட்டு இது வேகிற அளவுக்கு அளவுக்கும் கொஞ்சம் உப்புத்தூளையும் போட்டு, உப்புத்தூள் எப்போ நம்ம பயன்படுத்தினாலும் அந்த வேகிற தன்மை வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதனால தான் வந்து உப்புத்தூள் நம்ம பயன்படுத்துகிறோம். உப்பு போட்டோம்னாவே அது வேகும்போது கொஞ்சம் வேகமாக வெந்துடும்.
அதனால் நல்லா வேகட்டும். இப்போது இதுக்கு வந்து ஒரு ப ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக வேண்டி நல்லா வதக்கிட்டு நல்லா வேக விட்டுடுவோம். குடை முழை அந்த குடை மிளகாய் பார்த்திங்களா, அந்த வாசம் அப்படி ஒரு கமகமன்னு இருக்கும். இது வந்து நம்ம முதல் முதல்ல செய்கிறோம், நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த இது வந்து அந்த மிளகாய் வேகிற அளவுக்கு மட்டுமே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொஞ்சம் டம் கட்டி வச்சிட்டோம், மூடி போட்டு வச்சிட்டோம். இப்போ மூடி போட்டு வச்ச இந்த பகுதியில் பார்த்திங்கனாக்கா அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வறுக்கிறதுக்காக தயார் பண்ண அந்த மசாலா கலவையை வந்து நல்ல மிக்சியில் ஓரளவுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் நல்ல மொழு மொழுன்னு அடிக்கிற மாதிரி அடித்து எடுத்துட்டு இப்போ பாருங்கள், குடை மிளகாவும் அந்த வெங்காயமும் நல்ல பதமாக வெந்து நிற்கிற இந்த தருணத்தில் அடித்து வச்சுருக்கிற அந்த மசாலா கலவையை அப்படியே கொட்டிடலாம். கொட்டிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றலை. அதே போல் கலவைகள் பார்த்திங்கனாக்கா இந்த மசாலா பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணியே இல்லாமல் தான் பயன்படுத்தின்னு இருக்கோம். ஸோ அதனால் நல்ல கெட்டி தன்மையோட இது இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி வேணும்னாலும் தண்ணி ஊற்றி கூட பயன்படுத்திக்கலாம். நான் தண்ணி அதிகமாக பயன்படுத்தலை. அப்படியே ஊற்றி அந்த மசாலாவை வந்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அந்த மிக்சி ஜாரை அலம்பி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அலசி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி மட்டும்தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா திக்கான ஒரு கிரேவியாக தான் எடுக்க போகிறேன். இந்த கேப்சிகம் கிரேவி வந்து சப்பாத்திக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குதுங்க. காரணம் என்னென்னா அந்த முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக சேர்த்துருக்கோம். கஸ்தூரி மெத்தி நல்ல ஒரு மணம், நல்ல ஒரு டேஸ்ட் பார்த்திங்கனாக்கா முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை இதையெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்புத்தூளை பயன்படுத்திட்டு கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வைக்கலாம். ஏன் எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரேவியெல்லாம் ஒரே பதத்துக்கு தள்ளி விட்டுட்டு இந்த கிரேவிலேருந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு தலை தலைன்னு நிற்கும். கிரேவி வந்து அப்படியே தனியாக எண்ணெய் பிரிஞ்சுட்டு தலை தலைன்னு நிற்கும். அந்த தருணத்தில் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை மேலாப்பில் தூவிட்டு இதை அப்படியே எடுத்து இறக்கி வச்சுட்டோம். வச்சு மூடி வச்சிருவோம். மூடி எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணலாம். சப்பாத்தி பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அந்த இப்போ பாருங்கள் கிரேவி பக்காவாக எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, கொத்தமல்லியும் போட்டாச்சு. இதை அப்படியே போட்டு மூடி போட்டு எடுத்து கொஞ்சம் நேரம் டம்மில், அதாவது மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருவோம். ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இது ஏற்கனவே சால்ட்டெல்லாம் நம்ம டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அதனால் பக்காவான கிரேவியாக ரெடி ஆயிடுச்சு. குடை மிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே போட்டு மூடி போட்டு எடுத்து கொஞ்சம் நேரம் டம்மில் இருக்கட்டும். சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த தோசை கல் சொல்லுவோம் இல்லையா, சப்பாத்தி கல் வந்து கனமான கல்லில் நம்ம செய்யும்போது சப்பாத்தி வந்து நமக்கு கொஞ்சம் மிருதுவாக கிடைக்கும், அதாவது சாஃப்டாக கிடைக்கும். நம்ம நான்ஸ்டிக் அந்த மாதிரி பயன்படுத்தும் போது ஆயில் அப்ளை பண்ண மாட்டோம். ஆனால் சப்பாத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதுவும் சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும். நேரம் தாழ்ந்து போகும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிடும். ஆனால் அடி கனமான கல்லில் தைக்க நம்ம சப்பாத்தியை த செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரே நேரம் வந்து தாமதமானால் கூட அந்த சப்பாத்தியோட தன்மை பார்த்திங்கன்னா ரொம்ப மிருதுவாகவே இருக்கும். அருமையான ஒரு சப்பாத்தியை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த குடைமிளகாய் கேப்சிகம் கிரேவி எடுத்து வச்சிரு.
அப்படியே மூடி போட்டு வச்சுருக்கிற அந்த Capsicum Gravy குடைமிளகாய் குழம்பை எடுத்து அப்படியே வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு சூப்பரான சுவையில் அருமையாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது வந்து பிடிக்கும். அவ்வளவு டேஸ்டியான ஒரு Capsicum Gravy குடைமிளகாய் கிரேவி செஞ்சுருக்கேன். ஸ்மூத்தான சப்பாத்தியில் தொட்டு சாப்பிடும்போது பிள்ளைங்க அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சப்பாத்திங்கிறத ரெண்டு சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு சுவையை கூட்டி கொடுக்குது. அவ்வளவு டேஸ்ட். அருமையான இந்த ச சின்னக்கா சமையலில் இன்றைக்கி Capsicum Gravy. Okay, நீங்கள் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட உங்களோட உதவிங்கிறதே எனக்கு அதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு கருத்துக்களோடு வந்து பதி பதிவிடுங்க. நான் என்னால் என்ன முடியுதோ அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். சின்னக்கா சமையலில் Capsicum Gravy.